Chennai Koyambedu bus stand. பறக்கும் ட்ரெயின் ஒரு இடம். அனைத்து ஊர்களுக்கும் பேருந்துகள் கிடைக்கும். மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி எல்லா ஊருக்கும் பறக்கும் ட்ரெயின் போகிற இடம். மெட்ரோ டிக்கெட் வாங்குகிற இடம்.
எனவே பொதுமக்கள் மூன்றாவது நடைமேடையில் அமைக்கப்பட்டுள்ள தானியங்கி
டிக்கெட் வாங்குற இடத்துக்கு போகிற வழி இது. மெட்ரோ கோயம்பேடு சென்னை.
ரூபாய் பத்து செலுத்தி துணிப்பையை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பொதுமக்கள் பிளாஸ்டிக் பயன்பாட்டினை ஒழித்து பூமியின் நிலப்பரப்பை மாசுபடாமல்
ஆமாம், வருஷக்கணக்கில் அப்படி தான் கிடக்கும்.
எனவே பொதுமக்கள் மூன்றாவது நடைமேடையில் அமைக்கப்பட்டுள்ள தானியங்கி துணிப்பை வழங்கும் இயந்திரத்தில் ரூபாய்
என உறுதி ஏற்போம்.
பாத்ரூம் டாய்லெட்டில் ரொம்ப டேமேஜ் ஆகி போயிடுது.
போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு
பைப்பு உடஞ்சி உள்ளெல்லாம் தண்ணி வருது.
அன்பான வேண்டுகோள்.
கை கழுவுற இடத்துல வாஷ் பேஷனில் தண்ணி வருது. புதுசாக இதை பண்ணணும், இல்லை ரிப்பேர் பண்ணணும். கோயம்பேடு சென்னை.
அதற்கான குப்பை தொட்டியில் போடவும்.
கண்ட இடத்தில் எச்சிலை துப்பாதீர்கள்.
மனுஷனுக்கு இங்கே அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்கிறது கிடையாது, சந்திக்கிறது கிடையாது, வந்து பார்க்கறது கிடையாது. அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கிற கவுன்சிலரு, இதுக்கு இன்சார்ஜு, அதிகாரிங்க ஒருத்தரும் அதுக்கு அதை பற்றி அக்கறை எடுத்துக்கிறது கிடையாது. வந்து செக் பண்ணி சரியாக வேலை செய்தாலாம்
இலவச கழிவறையை
டிக்கெட் வாங்குறாங்க, இத்தனை கடைங்க வாடகை ஒன்றும் கிடையாது, ஒரு பராமரிப்பும் கிடையாது.
இருபத்தி நாலு மணி
சென்னை கோயம்பேடு பறக்கும் ட்ரெயின். சென்னை கோயம்பேடு.